அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு கேள்வி ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, மெயினான ஒரு கேள்வி, இந்த ஜாதகம் வெளிநாடு செல்வாரா, திருமணம் சொந்தத்திலா அல்லது வேறு மதத்திலா வேறு இனத்திலா அப்படிங்கிறது கேள்வி இந்த ஜாதகத்துக்கு. வயசும் கம்மி தான். இப்போ இந்த ஜாதகத்தினுடைய பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிதுன லக்கணத்திற்கு நம்ம ஒரு கான்செப்ட் சொல்லுவோம். என்னன்னா, ஒரு கேது திசை சுக்கிரனோடு கேது சேர்ந்து ஏழாம் பாவத்தில் உட்காரும்போது, அது சுக்கிர திசையில சுக்கிர புத்தி நடக்கும்போது திருமண தடை, லவ்வை நிறையா கொடுத்து லவ் ஃபெயிலியரை கொடுக்கும். இந்த ஜாதகம் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது, திதி சூன்யத்தில் போய் உட்காந்துக்குச்சு, பாதகத்தில் உட்காந்துக்குச்சு, இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஜாதகத்தினுடைய முழு விபரம் என்னன்னா, கேது மூணு ஏழு பதினொன்னுல கேதுவுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால ஆழ் மனது தான் ஆசைப்படுற விஷயம் அப்படிங்கிறது மூணு ஐந்து கையில் எடுக்கிறதுனால இந்த ஐந்தாம் அதிபதியோட திசை பனிரெண்டாம் இடம் வெளிநாட்டுக்கு ஆதிபத்தியமும் பெறறதுனால இந்த சுக்கிர திசை செய்ய வேண்டிய வேலையை கேது திசையே செஞ்சிரும். அப்போ கிட்டத்தட்ட இந்த கேது திசையிலேயே வெளிநாடு போயிடுறாரு. கேது திசை ஆரம்பத்திலேயே, கேது திசை புதன் புத்திலேயே வெளிநாடு போயிடுறாரு. இந்த ஜாதகத்தின் முழு விவரம் இதோ. பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோமணி மேகலையின் அன்பான வணக்கம். ஒரு இருபத்தி ஐந்து வயது, இருபத்தி நாலு முடிஞ்சிருக்குது இப்போ தான், இருபத்தஞ்சு வயது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாலிப பையனுடைய ஜாதகம் குழுவில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தினுடைய முக்கியமான கேள்வி என்னென்னா, வெளிநாடு போவானா, கல்யாணம் எப்படி செய்வான்? இந்த ரெண்டு கேள்விக்கு தான் இந்த ஜாதகம் கேட்கப்பட்டிருக்கு. ஆனால் எல் எல்லாரும் பார்க்குற விதம் அப்படின்றது ஒரு மாதிரி இருந்தாலும், நான் இப்போ எடுக்கிற விதங்கிறது ஒரு ஒரு நட்சத்திர ரீதியாக நான் எடுப்பேன். அந்த ரீதியில் பார்க்கும்போது, ஏன்னா காலபுருஷ தத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வச்சு தான் நான் பலன் சொல்கிறது. அது எந்த இடத்துலையும் தோக்கிறதும் இல்லை. இப்போ மிதுன லக்னமாகி, மிதுன லக்னம் அப்படிங்கும்போதே கம்யூனிகேஷனுக்கு அருமையான ஒரு லக்னம். மிதுன லக்னத்துக்குண்டான புதன் எங்கே இருக்காரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த புதன் பூர்வ புண்ணியங்கிற இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா அப்படின்னா திதி சூன்யமாயிட்டார். அப்போ திதி சூன்யம் ஆகும்போது என்ன ஆகுது, இப்போ லக்னம் பூர்வ புண்ணியங்கிற இடத்துல இருக்கும்போது இன்னும் ஒரு விதத்தில் எடுக்கும்போது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசி அந்த பையனுக்கு ஐந்தாம் இடம். அப்போது இயல்பாகவே ஐந்து ஏழு காம்பினேஷன் தன் எண்ணத்தில் வெளிநாடு போகணுங்கிற ஆசை இருந்ததுன்னா அஞ்சு ஏழு பதினொன்று, அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று காம்பினேஷன்லாம் ரொம்ப முக்கியமான காம்பினேஷன் இல்லையா?
அதில் அதை விட லக்னாதிபதி ஏழு ஒன்பது பன்னிரெண்டு தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக வெளில போவான் அப்படிங்கிறது. அது பதினொன்று சம்மந்தப்பட்டால் நிறைய சம்பாதிக்க போவான் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ இங்கே லக்னாதிபதி அஞ்சுக்கு போய் அதுவே காலபுருஷனுக்கு ஏழாம் இடமாகி ஐந்தாம் அதிபதி ஒம்போதுக்கு போய் அதுவே ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் அதுவே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லக்னாதிபதி பூர்வ புண்ணியத்தில் போயிருந்தால் இவன் பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளில போக மாட்டான் அப்படிங்கிறது தான் ரீசன். ஆனால் அந்த வீடு திதி சூன்யமானதுனால இவனை நம்ம தமிழ்நாட்டிலேயோ இன்னும் சொல்லப்போனால் ஒன்பதாம் பாவத்தில், அதாவது காலபுருஷனுக்கு தனுசு ராசியான ஒன்பதாம் பாவத்தில் பாவ கிரகங்கள் ஏறுச்சுன்னா அவன் இந்தியாவை விட்டே வெளில போகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது வரும். அதாவது அந்த குலமோ அந்த கோத்திரமோ அந்த ஊரோ இவனுடைய குடியை சார்ந்த இனங்களோ இவனை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு அர்த்தம். ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டானுங்க, பொண்ணு கொடுக்க மாட்டானா பொண்ணு கிடைக்காது, அந்த ஊரில் ஒரு சொந்த வீடு வாசல் வாய்க்காது, இருந்தாலும் பிடிக்காது, இப்படி ஆயிரும். நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு உண்டான வீடு அப்படிங்கிறது தனுசு. அப்போ அங்கே கேதுவே போய் உட்காந்துட்டாரு இல்லையா, அது அஞ்சாம் அதிபதியோட. அப்போ இவனோட எண்ணங்கள் பூரா வெளியில கிளம்பலாங்கிற எண்ணம் தான் இருக்கு. அப்போ இங்கே ஒரு ப்ராசஸ் இருக்கு. என் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, சந்திரனை பேசிக்காக அவன் எப்படி இயங்குவான் அப்படிங்கிறதுக்கு சந்திரனை பேசிக்காக வச்சு எடுப்பேன் நான். அந்த அடிப்படையில் மிதுன லக்னத்துக்கு தனாதிபதி சந்திரன் தான் இல்லையா? அப்போ தனத்தை சம்பாதிக்கிறதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான் தான் கையில் எடுக்கிறாரு. அவர் அவருடைய நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டுல வருது. மிதுன லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டுல சந்திரனுடைய நட்சத்திரம் வருது. அப்போ தனஸ்தானம்ங்கிறது எப்பவுமே வீடு வாசல் சொத்து சுகம் குடும்பத்துக்குங்கிறது இவருனால பண்ண முடியாதுங்கிறது வந்துடும் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ நேரடியாக வருமானத்தில் இவர் இறங்க முடியாது, அல்லது கஷ்டப்பட்டு உழைச்சி இவர்னால முன்னேற முடியாது. ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டு சந்திரனுடைய நட்சத்திரம் ஆயிடுச்சு, மன வேதனையை தான் கொடுக்கும். அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இவர்னால பிரச்சனை தான் வரும், அல்லது அவங்களால இவருக்கு பிரச்சனை வரும். சரி, இப்போ இந்த சந்திரன் எங்கே போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ ரெண்டு ஆறு பத்து தொடர்பு சந்திரனுக்கு வருது. நல்லா இருக்காரா அப்படின்னா அவரு அஸ்தங்கமாகி நீசகதியில் இருக்கார். அஸ்தங்கம் மட்டுமல்ல நீசகதியிலையும் இருக்கார், லக்னாதிபதி சாரம் வாங்கி. அப்போ நல்லா இருக்காரா அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு தனஸ்தானாதிபதி நாலு எட்டு பன்னெண்டு கல்வி ஸ்தானம் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவான் முழுமையாக ஆக்ர ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய ஒரு கிரகம் போய் நீசமானது ஒன்று, எங்கே உத்தியோகங்கிற இடத்துல. பத்தாததுக்கு அஸ்தங்கம் வேறு. அப்போ அஸ்தங்கம்னா இங்கே இந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த நம்ம ஊரில் சம்பாதிக்கிறதுக்கான வலுவை அவர் இழந்துட்டாரு. அப்போ நாலாம் பாவம் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இவர் எட்டு பன்னெண்டுல அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அதைத்தான் கையில் எடுக்கணும். அப்போ எட்டு பன்னெண்டு வெளியூர் வெளிநாடு. இவர் போய் சம்பாதிக்கிறாரு சம்பாதிக்கல அதெல்லாம் வேற பிரச்சனை, வெளியில போயே தீருவார். அப்போது வெளியில போவார் அப்படின்னா அது எப்போ போவார் அப்படின்னா, இந்த தொழிற்சானாதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மறையுது. யாரு கூட? சனி கூட. அப்போ தர்மமும் கர்மமும் மிதுன லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் யாரு? குருவும் சனியும் ரெண்டு பேரும் பன்னிரெண்டுல இருக்காங்க சுக்கிரன் வீட்டுல. அப்போ மறையிறாங்கும் போது இந்த குரு, அதாவது இந்த சனி பகவான் ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு போக போறாரு. பத்தாம் இடத்துக்கு போய் இந்த குருவையும் சனியையும் மூணாம் பார்வையை பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்துக்கு சனி போய் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த குரு தொழில் ரீதியா வெளியில போ கிளம்புற பாக்கியத்தை அந்த சனியே கொடுத்துரும். இப்போ இந்த குரு லக்னத்துக்கு போவார் இல்லையா? கோச்சாரத்துல நான் சொல்றது கோச்சாரத்துல லக்னத்துக்கு போவார். கோச்சாரத்துல லக்னத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? குரு போகும்போது ஒரு தொழிலை தேடி அவன் வெளியில கிளம்புற ஏழாம் அதிபதி இல்லை பாதகாதிபதி குரு பகவான் அங்கே போனோன்னே ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இந்த சுக்கிரனை பார்க்கும்போது திசாநாதனை ஏழு பத்துக்கு அதிபதி பார்க்கும்போது வெளியூர் சென்று தொழிலில் அமரக்கூடிய வாய்ப்பு இருபத்தஞ்சு வயசுல இவருக்கு உண்டு. சரி, அங்கே போய் சம்பாதிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்றில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு. இருந்தாலும் அவர் பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்து பனிரெண்டுக்கு அதிபதி இல்லையா? அவர் போய் ஏழாம் இடத்துல சுய சாரத்தில் இருக்கார். ஆனால் கேது கூட இருக்கார். அப்போ என்னன்னா இவர் வெளியில கிளம்பி அந்நிய தேசம் அந்நிய மக்கள்னு போகும்போது இந்த கேது அவருக்கு பொருளாதாரத்தையும் இவருடைய எண்ணங்களுக்கு ஆசைகளுக்கு தக்கவாறு யோகத்தையும் அது கொடுக்கும். இங்க இருந்தா இங்க இருந்தா இந்த சுக்கிர திசை மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து மூணு ஏழு பதினொன்று சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருந்து இப்போ இருபது வருஷத்துக்கு சுக்கிர திசை நடக்கிறது. ஏகப்பட்ட பொண்ணுகளை லவ் பண்ணி லவ்லேயே விழுந்து ஆசையை அதிகமாக சுமந்து அந்த எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறாம மன வேதனைகள் அடையிற வாய்ப்பு வரும். அப்படின்னா லக்னம் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால இதையெல்லாம் பண்ண விடாம, இன்னொன்று ஆதிபத்திய பலம்னு ஒன்று இருக்குது இல்லையா?
புதன் இருக்கிற வீட்டுக்கு இன்னொரு ஆதிபத்திய வீட்டில் குருவும் சனி இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க மட்டும் இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் இருக்குது இந்த ஜாதகத்தில். என்னென்னா, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, ஏழாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. அப்போ ஏழு படி ரெண்டு காம்பினேஷனுங்கிறது இவர் ஈஸியாக வெளியில் போய் நல்லா சம்பாரித்து வேறு ஜாதியில் வேறு இனத்தில் இவர் கல்யாணம், இவருடைய இவருடைய பூர்வ புண்ணியம் திதிசூன்யம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது பூர்வ புண்ணியாதிபதி கேது சாரை வாங்கி கேது கூட போய் உக்காந்துக்குச்சு அப்படிங்கும்போது இவருடைய குலத்தை அல்லாது வேறு மதத்தை சார்ந்தவர்களோடு வேறு இனத்தை சார்ந்தவர்களோடு போய் வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு கல்யாணமும் அந்த மாதிரி பொண்ணை பண்ணிட்டு இவர் செட்டில் ஆனாருன்னா இவர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இங்கே இருந்தாருன்னா மனசுக்கு நினைக்கிற பொண்ணு, சொந்தக்கார பொண்ணு, ஸ்கூலில் படித்த பொண்ணு, ஒன்றா படித்த பொண்ணு, இதெல்லாம் இவரை நம்பி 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 சுக்கிர திசை ஏமாந்து சம்பாதிக்க முடியாமல் மனவேதனையில் அது அவங்களுக்காகவே இவர் தொழிலை அவங்களுக்கு தக்கவாறு அமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு எல்லாம் வீணாக போய் இவர் மனவேதனைப்பட வேண்டிய கட்டாயம் ஜாதகத்துக்கு உண்டு. சரி, இதெல்லாம் உண்டு, ரைட்டு. இதெல்லாம் செய்ய விடுமா அப்படின்னா இந்த ஆதிபத்திய பலனும் பரிவர்த்தனை யோகம், குருச்சுக்கரன் பரிவர்த்தனை யோகமும் இரண்டாம் அதிபதி நீசமானதுனால இவர் கடக்க வெளிநாடு போயிட்டாருன்னா இந்த லவ்வுங்கிறதெல்லாம் விட்டுட்டு, லவ்வு விட்டுட்டு அப்படின்னா நம்ம இவங்க இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் தான் அது ஆகாது. வெளிநாட்டில் போய் வேற ஒரு மதத்தையோ வேற ஒரு இனத்தையோ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா, அல்லது இங்கே அந்த மாதிரி பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போய் செட்டில் ஆனார் அப்படின்னாலுமே இந்த ஜாதகம் இருபது வருஷத்துக்கு வெளியில் இருந்துட்டா இந்த ஜாதகம் அற்புதமான யோக பலன்களை அனுபவிக்கும். ரெண்டில் இருக்கிற மாந்தி பூச நட்சத்திர கால்கள் தான் வாங்கியிருக்கு. இங்கே இந்த பூச நட்சத்திர கால்கள் இங்கே இருந்தால் அட்டமாதிபதியாக தான் வேலை செய்யும். எட்டு பன்னிரெண்டில் சனி உட்காந்து அதுதான் வேலை செய்யும் இந்த மாந்தி கெடுக்கிறது. வெளியில் போயிட்டாருன்னா அதுவே காசு பணமாக அந்நிய தேசங்களுக்கு, அந்த குளிர் பிரதேசங்களுக்கு போகும்போது இந்த மாந்தி செயல்படாமல், அல்லது இந்த மாந்திக்கு ஒரு பரிகாரத்தை பண்ணி ஒரு கட்டுப்பாடு பண்ணிட்டா, மாந்திக்கு ஒரு ஹோமத்தை பண்ணி மாந்தி பரிகாரம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா அட்டமாதிபதி சார ஒரு திலஹோமத்தோட ஒரு மாந்தி பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா இவங்க உடனே வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சி இந்த பையனுடைய வாழ்க்கை நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஆறில் இருக்கிற சூரியன் உத்தியோக பலத்தை அதிகமாக கொடுத்து இந்த ஜாதகத்தை பாதுகாப்பாக வச்சுக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ பாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் கேது கூட இருக்கும்போது சுக்கிர திசையும் நல்ல திசை அல்ல அப்படி சொல்லுவோம். ஆனால் மூணு ஏழு பதினொன்று சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால இவரை வெளியில் கூட்டிகிட்டு போய் காப்பாற்றுங்கிறது லக்னம் பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்ததால் இந்த இறையருள் அவரை வெளியில் கடத்திட்டு போய் காப்பாற்றுங்கிறது தான் இந்த ஜாதகத்தினுடைய கான்செப்ட். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.